Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்ப இந்த சட்ட ஒழுங்கை நிவர்த்தி செய்ய வேண்டியதோ, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியதோ, பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியதோ யாருடைய கடமைன்னு சொன்னா காவல்துறையுடைய கடமை. ஆனா அந்த காவல்துறைக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பாக மதுரையில் ஒரு காவலர் தீ வைத்து எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதனுடைய குற்றவாளிகளை கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த அதிர்ச்சியிலிருந்து, அதாவது அந்த பரபரப்பிலிருந்து மீளுவதற்கு முன்பாக இன்றைய தினம் மீண்டும் ஒரு காவலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கல்லாலே அடித்து கொண்டிருக்கிறாங்க டாஸ்மாக்ல நடந்த ஒரு வாக்குவாதத்துல. சோ இப்படி இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய நிலைமை. சோ இந்த விஷயத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச இருக்கிறோம். அதே மாதிரி இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஊடகவியலாளர் சவுக்கு சங்கருடைய வீட்டில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அவருடைய வீட்டுல வந்து மலம் கலந்த தண்ணீரை ஊத்தி அட்டூழியம் செஞ்சாங்க. அதுல ஈடுபட்டவர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு உடனடியாகவே ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தூய்மை பணியாளர்கள் என்கிற போர்வையில் வந்தவர்கள் யாருமே தூய்மை பணியாளர்கள் கிடையாது, ஒரே ஒருவர் மட்டும்தான் தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற உண்மை இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. அதுல ஈடுபட்ட அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை கடுமையாக தண்டித்திருக்க வேண்டும், கடுமையாக அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் வெறும் பெயில்ல வரக்கூடிய அளவிற்கு சாதாரண வழக்குகளை போட்டு அவர்களை, இந்த குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய வேலையை காவல்துறை செய்யுது. ஸோ அந்த விஷயத்தை பத்தியும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச இருக்கிறோம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பாக காவலர் மலையரசன் சொல்லக்கூடிய ஒருவர் தீ வைத்து எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய குற்றவாளிகளை மூவேந்திரன் சொல்லக்கூடிய ஒருத்தரையும் சிவான் சொல்லக்கூடிய ஒரு உடற்பயிற்சி ஆசிரியரையும் கைது செய்திருக்கிறார்கள். ஸோ இதனுடைய இந்த கொலைக்கு பின்னாடியும் இருந்தது அதிகமான மது போதை, தேவையில்லாத கெட்ட சவகாசம் தான். அதே மாதிரி நேற்றைக்கு முத்துக்குமார் சொல்லக்கூடிய ஒரு காவலர், அவர் மதுரை உசிலம்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய கள்ளப்பட்டின்னு சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்தவர். உசிலம்பட்டி காவல் நிலையத்துல வந்து கான்ஸ்டபிளாக பணியாற்றுகிறார். அந்த இன்ஸ்பெக்டருக்கு டிரைவராகவும் இருக்கிறார். நேற்றைய தினம் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வர்றார். வந்ததுக்கு அப்புறம் டாஸ்மாக்கு போய் போய் மது அருந்துறதுக்காக போறார். போற இடத்துல அங்க ஒரு கஞ்சா குற்றவாளி, கஞ்சா வழக்குல ஆல்ரெடி கைது செய்யப்பட்ட பொன்வண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றவாளி அந்த டாஸ்மாகில் இருந்திருக்கிறான். இவர் அவனை பார்த்துக்கிட்டு அவன் அட்வைஸ் பண்ணதா சொல்லப்படுகிறது. அந்த அட்வைஸ் பண்ணும்போது அதுல வந்து ஒரு சலசலப்பு உருவாகி அவர் கூட இருந்த பொன்வண்டு கூட இருந்த நபர்களுக்கும் இவங்களுக்கு வாக்குவாதம் முட்டுகிறது. அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த முத்துக்குமார் அங்க இருந்து வெளியேறி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க இவருடைய நண்பர் ராஜாராம் சொல்லக்கூடிய ஒரு நண்பரை வர சொல்றாரு. அவர்கள் வந்திருக்கிறார். அந்த நேரத்துல மீண்டும் இந்த பொன்வண்டு என்ன பண்றாருன்னா, அவருடைய சக நண்பர்களை அழைத்து கொண்டு வந்து மீண்டும் முத்துக்குமாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கீழே இருந்த கல்லை எடுத்து தலையிலே அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ராஜாராம் மேலையும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவர் மிக கடுமையான படுகாயங்களோடு உயிர் பிழைக்கிறார். சம்பவ இடத்திலே முத்துக்குமாருடைய உயிர் போகிறது. சோ அதற்கு பிறகு இந்த சம்பவம் வெளியே தெரிஞ்சு மதுரை எஸ்பி அரவிந்த் மற்றும் உசிலம்பட்டி டிஎஸ்பி சந்திரசேகரன் அவங்க வந்து அந்த உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த குடும்பம் நடுத்தருவில் நிற்குது. முத்துக்குமாருடைய குடும்பம் நடுத்தருவில் நிற்கிறது. இதுல யார் மேல தவறு அப்படிங்கிறது நமக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஒரு ஒரு காவலர் டாஸ்மாக்ல போய் மது பார்ல போறார், தண்ணி அடிக்கிறார். ஆப்போசிட்ல இங்க ஒரு குற்றவாளி, மா கஞ்சா குற்றவாளி, அவனும் தண்ணியை போட்டு இருக்கிறான். இரண்டு பேருக்கும் இடையிலே வாக்குவாதம் முட்டுகிறது. இரண்டு பேருமே போதையில் இருக்கிறாங்க. அப்ப இந்த படுகொலைக்கு மிக மிக முக்கியமான காரணம் சொல்லக்கூடியது போதை தான். இந்த படுகொலை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களில் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் குற்ற சம்பவங்களும் நடத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த போதை தான், இந்த டாஸ்மாக் தான். இந்த டாஸ்மாக் அரசே நடத்துது. தன்னுடைய குடிமக்களுக்கு மதுவை கொடுத்து அவர்களுடைய மனசை வந்து மழுங்கடிக்க செய்து, மூளையை மழுங்கடிக்க செய்து இது மாதிரி குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணமாகவே அரசு தான் இருக்கு. இதுல யார் மேல குற்றம் சொல்றதுக்கு? கொலை செஞ்சவன் அவனுடைய குடும்பமும் நடுத்தருவில் நிக்க போகுது, இறந்த முத்துக்குமாருடைய குடும்பமும் நடுத்தருவில் நிக்க போகுது. இதுல முழுக்க முழுக்க குற்றவாளி அப்படின்னு சொன்னா நம்ம அரசாங்கத்தை தான் சொல்லணும், அந்த டாஸ்மாக தான் சொல்ல முடியும். இதுல வேற யாரையும் நம்ம குற்றம் சொல்றதுக்கு இல்லை. காவல்துறையையும் அரசையும் குற்றம் சொல்லக்கூடிய அதே நேரத்துல ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய ஒழுக்கங்களை பேணி காக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயத்துல இருக்கிறோம். எல்லா குற்ற சம்பவத்திற்கு பின்னாடியும் அந்த தனி மனிதனுடைய ஒழுக்கத்தினுடைய சிதைவு மிக முக்கியமாக காரணம் இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த காவலருடைய படுகொலை, தீ வைத்து எரித்து கொளுத்தப்பட்ட மடையரசன் சொல்லக்கூடிய அந்த காவலருடைய படுகொலை, அதற்கு பின்னாடியும் இந்த மது, போதை, கெட்ட நபர்களோட சவாசம், பெண்களோட தொடர்பு அதுதான் இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு நேற்றைக்கு முத்துக்குமார் சொல்லக்கூடிய இந்த காவலுடைய படுகொலைக்கு பின்னாடியும் இந்த மது, போதை, நிதானம் இழந்த நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, எல்லாருமே எந்த அளவுக்கு நம்ம அரசாங்கத்தை குறை சொல்றோமோ அதே அளவிற்கு தனி மனிதர்களும் இதற்கு காரணமாக, இந்த மாதிரி குற்ற செயல்களுக்கு காரணமாக இருக்கிறார்கள். நம்ம இந்த மாதிரி மது, போதை, இந்த மாதிரி தவறான சவாசம், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து எல்லாருமே விடுபடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக savukku shankar, ஊடகவியலாளர் savukku shankar, அவர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக உங்க எல்லாருக்கும் தெரியும், அவருடைய வீட்டில் நடைபெற்ற அந்த அட்ராசிட்டி, அவருடைய வீட்டில் மலம் கலந்த தண்ணீர் சாக்கடையை ஊத்தி மிக கடுமையாக ஒரு ஒரு வன்முறையை செய்திருக்கிறார்கள். அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தூய்மை பணியாளர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த சமூக விரோதிகள் வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த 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 மலம் கலந்த தண்ணீர் சாக்கடை எல்லாமே சவுக்கு சங்கருடைய மேலேயே ஊத்திருப்பாங்க. சோ அப்படி ஒரு ஒரு மாபாதக செயல், யாருமே ஒரு எதிரிக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கணும்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு செயலை தான் செஞ்சிருக்கிறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. savukku shankar மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும். சவுக்கு சங்கருடைய செயல்பாடுகள்ல நமக்கு நிறைய விமர்சனம் இருக்கிறது. ஒரு சில நேரங்கள் அவரை கைது பண்ணதுக்கெல்லாம் நம்ம அந்த கைதெல்லாம் கண்டிக்கவே இல்லை, நியாயமான நடவடிக்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், எடுத்துக்கிட்டோம். ஆனா இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சம்பவம். இன்றைக்கு அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அந்த கழிவுநீர் சுத்திகரிக்கக்கூடிய வண்டி, அந்த வெஹிக்கிள் வாங்கினதுல ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத savukku shankar சொன்ன அதே விஷயத்த இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க, இந்த தூய்மை பணியாளர்கள் என்ற போர்வையில் வந்த யாருமே தூய்மை பணியாளர்கள் கிடையாது. நேற்றைய தினம் இந்த தூய்மை பணியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த, அதாவது ஆயிரத்தி ஐநூறு பேர் இவங்க ஒவ்வொரு சங்கமாக இருக்கிறாங்க, அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் சென்னை குடிநீர் வாரியம் தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட்டை நடத்தியிருக்காங்க. அந்த பிரஸ் மீட்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட யாருமே எங்களுடைய தூய்மை பணியாளர்கள் கிடையாது, அவர்கள் வேற குரூப்பு, அவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, பர்சனல் வெஞ்சன்ஸ்ல அவர்கள் அதை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த savukku shankar சொன்ன ஊழல் அது உண்மைதான் அப்படின்னு வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
இந்த தொழிலாளர்கள் வந்து கொந்தளிச்சு போய் மலத்தாள்ளி கொட்டுறாங்க அப்படின்ற ஒரு ம- ஒரு பரப்புரையை வந்து ம- மேற்கொள்கிறது அப்படிங்கிறது இது யார் செய்தார்களோ இந்த போர்டு நடவடிக்கை எடுக்கணும். உண்மையிலேயே இந்த தொழிலாளர்கள் யாரும் போகல, எங்கள் சங்கத்தில் இருக்கிறாங்க, எல்லா ஒப்பந்த தொழிலாளர்களும் நம்ம சங்கத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கேருந்து எந்த தொழிலாளியும் போகல. அப்போ யார் இந்த தொழிலாளி போகலை அப்படின்னு சொன்னால் யார் போனாங்களோ, யார் பே- பேர் கெட்டு போனது யார், போர்டுக்கு தான் பேர் கெட்டு போச்சு. நம்ம பொதுமக்கள் மத்தியில் நம்ம தொழிலாளருடைய ப- பேர் தான் கெட்டு போகுது. அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது இந்த தமிழக அரசும் இந்த நிர்வாகமும் அதுக்கான நடவடிக்கையை வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா யார் வந்து போலித்தனமாக சிஎம்டபிள்யூஎஸ்பி தொழிலாளர்கள்ன்ற போர்வேல போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் வெளியே போயிருக்கு. அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து தவறு பண்ணிட்டாங்க, தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. நாங்கள் கேட்டது வந்து பணி நடந்தது தான் கேட்டிருக்கோம். எங்களை வச்சு வந்து வெளியே அரச அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க எங்களை வச்சு.
இந்த savukku shankar வந்து இந்த டிக்கி நிறுவனத்தினால வந்து இவ்வளோ ஏமாற்றிருக்காங்க. அந்த வண்டி வந்து எங்களுக்கு கொடுத்தது, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்களுக்கு கொடுத்தது. ஆனால் எங்களுதுல வந்து பார்த்தா ஒரு இருபது முப்பது பேர் தான் இருப்பாங்க. அது மீதி மீதி இரநூறு பேர் எங்கே போனாங்கன்னு தெரில. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க இல்லை. அதுதான் அதுதான் savukku shankar கரெக்டாக லிஸ்ட் எடுத்து வச்சு சொல்லியிருந்தார். அவர் அந்த லிஸ்ட்டு வச்சிருக்கிறனால தான் அவர் வீட்டில் போய் இந்தமாரி மலத்தை வீழ்த்தி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது நாங்கள் பணி நிரந்தரம் கேட்குறேன்னு சொல்லவும் தான் அவங்க கடகடன்னு இந்த வண்டியை டிக்கி நிறுவனத்தை கொடுத்து தொழில் முனைவர் ஆக்குறேன்னு சொல்லி இது பண்ணாங்க. எங்களுக்கு தொழில் முனைவர் வேண்டாம், இருபது வருஷம் இருந்துரு, இதுக்கப்புறம் தொழில் முனைவர் எங்களுக்கு தேவையில்லை, இதுலேயே எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்தா போதும்.
கே என் நேரு அவர்கள் நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் சட்டமன்றத்திலேயே அவர் ஒரு பொய்யை சொல்கிறாரு. இது வந்து சட்டமன்றத்தில் இருக்கிற அனைத்து எம்எல்ஏக்கள் யாருக்குமே தெரியல. நாங்கள் இப்போ இங்கே இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிக்கும் அந்த டிக்கி வண்டியில் இருக்கிற இரநூத்தி பதிமூணு வண்டி ஒரு தொழிலாளி கூட வரல. ஆனால் எல்லா தொழிலாளியும் வந்து தொழில் முனைவர் ஆகிட்டாங்க, நாங்கள் கொண்டு வந்த திட்டம் வந்து அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக கான்ட்ராக்டர் அவங்க உள்ளே நுழைக்கிறாங்க. இன்னும்.
இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்களை வந்து பல வருஷமாக, இருபது வருஷம் முப்பது வருஷமாக பணி செய்யக்கூடியவர்களை பெர்மனன்ட் பண்ணல, ஒப்பந்த தொழிலாளர்களே வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை ஒதுக்குவதற்காக இந்த தூய்மை பணி செய்யறதுல கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மாதிரி சொல்றாங்க. இதுல கே என் நேரு சட்டமன்றத்துல பொய் சொல்றாரு, இப்படி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இந்த வாகனம் கொடுக்கப்பட்டதுல கொஞ்சம் பேர் தான், ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பேர் தான் எங்களுடைய ஆட்கள் இருக்கிறாங்க, மீதி யாருமே எங்களுடைய ஆட்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி தெளிவாக அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த செய்தி பெரிய அளவுல எந்த ஊடகங்கள்லையுமே எதிரொலிக்கல. இந்த எவ்வளவு பெரிய விஷயம், இதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய உண்மைத்தன்மையை மக்கள் மத்தியில கொண்டு போகணுங்கிற நோக்கத்தோடு எந்த ஊடகமும் செயல்படல அப்படிங்கிறது தெளிவாக நம்ம புரியுது. சரி, இந்த பிரச்சனையில ஈடுபட்டாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தோம், ஒரு இருபது பேருக்கிட்ட வந்தாங்க, லைவா வீடியோ போட்டாங்க. இந்த கேங்கை வந்து தலைமையேற்று நடத்தி வந்தது காங்கிரஸை சேர்ந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் சொல்லக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி. அவரை பத்தி செல்வ பெருந்தகை கேட்கும்போது அவரு காங்கிரஸ்காரன் நிரூபிங்க, அவங்க அவங்களுடைய உறுப்பினர் கார்டை காமிங்க அப்படிங்கிறாங்க. அவருடைய பேஸ்புக் அக்கௌண்ட்டை போய் பார்த்தா பல இடங்கள்ல செல்வ பெருந்தகையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர் காங்கிரஸை சேராத ஒரு நபரையா அந்த அளவுக்கு கூப்பிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் கலந்து கொள்ள வைத்தீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. காங்கிரசுடைய உறுப்பினர் இல்லை அப்படின்னா செல்வ பெருந்தகைக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்க போகுது? இந்த தூய்மை பணியாளர்கள் அவருடைய சங்கத்தை சேர்ந்தவர்கள் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, பேட்டியை கொடுத்துட்டாங்க, எங்களுடைய யாருமே தூய்மை பணியாளர்களும் அதில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது கலந்து கொண்டவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. சரி, அவங்க யாரோ ஒருத்தவங்க வந்தாச்சு, சம்பவம் நடந்தாச்சு, இதை சிபிசிஐடி விசாரிக்குது. விசாரிச்சு உண்மையிலேயே நீதியான ஒரு நடவடிக்கை எடுத்தாங்களான்னா இல்ல. ஐந்து பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வாணிஸ்ரீ விஜயகுமார்லாம் கைது செய்யப்படல, வெறும் ஐந்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த ஐந்து பேரும் பெயில்ல வரக்கூடிய, ஜாமீனில் வெளிவரக்கூடிய செக்ஷன்ல தான் வழக்கு போட்டிருக்கிறாங்க. நேற்று கைது செய்யப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரத்திலே அவர்கள் விடுதலை ஆயாச்சு. அப்படி இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா இந்த நாட்டில் எப்படி சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியும்? ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் எந்த தவறு செய்தாலும் அவர்கள் மேல இதே மாதிரி சாதாரண வழக்குகள் போடப்பட்டு அவர்களுடைய குற்றத்தினுடைய வீரியத்தை வந்து கருத்துல கொள்ளாம இந்த மாதிரி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டால் சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாக்கப்படும்? நாளைக்கு இன்னொருத்தன் செய்வான், நாளைக்கு இன்னொருத்தன் செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம்? இதுதான் இந்த மாதிரியான செயல்கள் தான் பூசி முழுகிறது, தனக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய மனநிலையில் செயல்படுவது. இதுதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் மேலும் மேலும் உருவாகுவதற்கு காரணமே. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒரு நடைமுறை இருக்கிறது. அதாவது அநியாயமாக ஒருத்தனை தாக்குறாங்க, ஒரு பெண் ஒருத்தன் போய் வேணும்னே இன்னொருத்தன் அப்பாவியா இருக்கக்கூடிய ஒருத்தன்டா வம்பிழுத்து அவனை தாக்குறாங்க, அவனை அடிக்கிறான். இப்ப இந்த பாதிக்கப்பட்டவன் அடி வாங்கினவன் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறான், ஐயா என்ன இப்படி ஒருத்தன் தாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி. உடனடியாக என்ன பண்றாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் போட்டு அவனை கைது செய்வது கிடையாது. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு குற்றங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எஃப்ஐஆர் போடுறது கிடையாது. இவன் மேல வழக்கு கொடுத்த உடனே இந்த அடிச்சவன் என்ன பண்ணுவான், அதாவது இந்த குற்றவாளி, உண்மையான குற்றவாளி தாக்குதலை தொடுத்தவன் என்ன பண்ணுவானா, அவனும் போய் ஒரு கவுண்டர் பெட்டிஷனை கொடுத்துருவான். ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துப்பான், அல்லது அவனும் போய் ஒரு கவுண்டர் பெட்டிஷனை கொடுத்துருவான். இப்போ அடி வாங்கினவன் மேலையும் ஒரு ஒரு வழக்கு. இப்போ காவல்துறை எங்க பஞ்சாயத்து பண்ணும், நீ அவனை தாக்கியிருக்க, அவன் உன்னை தாக்கியிருக்கிறான், ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இப்படி ஒரு சூழல் வரும்போது இந்த பாதிக்கப்பட்டவன் என்ன நினைக்கிறான்னா, சும்மா இருந்த என்ன வந்து அவன் அடிச்சுக்கிட்டு என் மேல வழக்கு கொடுக்குறான், நான் அவன் மேல புகார் கொடுக்குறேன், அவன் மேல புகார் கொடுக்குறான். இப்போ அடி வாங்கினா என் மேல ஒரு எஃப்ஐஆரையும் வாங்கி இனி இந்த எஃப்ஐஆருக்கு பின்னாடியே நான் அலைஞ்சிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகாரை திரும்ப பெற்று காம்ப்ரமைஸ் பண்றாங்க. இதுதான் பல காவல் நிலையங்கள்ல நடக்கக்கூடிய சம்பவம். குற்றங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி குற்றங்களை பதிவு செய்யப்பட பதிவு செய்யாமல் எஃப்ஐஆர் போடாம இருக்கிறது தான் மிக முக்கியமாக இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருவதற்கு காரணம். இந்த சூழல்ல தான் இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக கொந்தளித்தது. எல்லா எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும், ஏன் திமுக கூட்டணி கட்சியில் இருந்தவர்களே இந்த சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த அநீதியை எதிர்த்து கேட்டிருந்தாங்க. அப்படி இருந்தும் அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மேல கடுமையான வழக்குகளை போட்டு கடுமையாக தண்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம இருக்கு. ஆனா இந்த காவல்துறை மற்றவர்களை, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் சாதாரண ஒரு ட்வீட் போட்டா, சாதாரண ஒரு மீம்ஸ் போட்டா கூட அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அவர்கள் மேல வலுவான வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. ஆனா எச் ராஜா மாதிரி மேல்தட்டில் இருக்கக்கூடியவர்கள் மேலையும் வழக்குகள் பதிவு செய்யப்படாது, அவர்கள் கைது செய்யப்பட மாட்டார்கள். அப்பாவிகளும் பலவீனமாக இருக்கக்கூடியவர்களும் கைது செய்யப்படுவார்கள். அதே நேரத்தில் திமுக மாதிரி ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்கள், அதனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு மேலையும் எந்த தவறு செய்தாலும் கடுமையான தண்டனைகள் பதிவு செய்யப்படாது. நேற்றைக்கு பார்த்தோம், ஒரு எட்டு இடங்கள்ல செயின் பறிப்பு சம்பவம் நடந்துச்சு. அந்த செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லி ஒருத்தரை சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனா ஆனா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் வழக்கில் ஈடுபட்ட அந்த மாதிரி ஆட்களை வந்து என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிப்பட்ட நபர்களை என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க. அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலைகள் நடக்கும், அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலை நடக்கும். இப்படிதான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சவுக்கு சங்கருடைய விஷயத்துல அவர் நீதிமன்றத்தை நாட இருக்கிறதா இன்னைக்கு சொல்றாரு. அவரு இந்த சம்பவத்துல யார் யார் இந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்கிறார்களோ அத்தனை பேரையும் என்னைக்கு இந்த வழக்கு வந்தா கூட அவர்களை சிக்குவார்கள் அப்படின்னு சொல்லி savukku shankar சவால் விடக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம இணையதளங்கள்ல பார்க்கிறோம். எது எப்படியோ இந்த காவலர் முத்துக்குமார் அவருடைய குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரியான சம்பவங்கள் வருவதை அதிகபட்சமா குறைந்தபட்சம் காவல்துறை சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு இது மாதிரியான குற்ற செயல்களை வந்து தடுக்கணும். நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கிறது. ஒவ்வொரு காவலர்களும் அதை உணர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறதா நம்முடைய ஆசை. சும்மா காவலர்களையோ காவல்துறையோ அரசாங்கத்தையோ குத்தம் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது இதை பார்த்துக்கிட்டு இந்த சமூகத்துல தானே நம்மளும் வாழ்றோம், எவ்வளவு கொடுமையான சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிற ஒரு போதாமையின் காரணமாக தான் இந்த மாதிரியான வீடியோக்களை வந்து நம்ம பேசுறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.